RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்டம் வர்றதும் போறதும் அதோட இஷ்டம்னு சொல்லப்பட்டாலும் எல்லோருக்குமே அதிர்ஷ்ட காத்து அவங்க அவங்க பக்கம் வீசணும் அப்படிங்கிறது ஒரு விருப்பமாகவே இருக்கும். ஆனால் அது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பதை அனுபவபூர்வமாகவே எல்லோரும் உணர்ந்திருப்பீர்கள். அதே சமயம் எதிர்பார்க்கிற சமயத்தில் அதிர்ஷ்டம் எட்டி பார்க்கலைனாலும் அதோட இஷ்டத்துக்காவது எப்போதாவது வந்து கதவை தட்டாதா என்பதை தெரிஞ்சுக்கிறதுல எல்லோருக்குமே ஒரு விதமான ஆசை ஆர்வம் கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. ஜோதிட சாஸ்திரம் ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தை, அதாவது ஜனனகால ஜாதகத்தை முழுமையாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா அதிர்ஷ்டம் வரக்கூடிய காலகட்டத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லுது. அதே சமயம் எல்லாராலையும் ஜாதகத்தை எடுத்துட்டு போய் சரியான ஜோதிடம் பார்க்குறவங்க கிட்ட காட்டி தெரிஞ்சுக்க முடியறதில்ல. அதுக்கு காரணம் பிறந்த நட்சத்திரம் ராசி தெரிஞ்சவங்க பலர்கிட்ட ஜாதகம் கைவசம் இருக்கிறது கிடையாது. பலருக்கு ஜாதகம் கணிக்கப்படாமலேயே இருக்கலாம். வேற பலருக்கு ஜாதகம் சரியான முறையில் கணிக்கப்பட்டிருக்காது. இதுதான் உண்மை. பார்க்குற ஜோதிடர் உங்கள் நிலையை பார்த்து சீக்கிரமே யோகம் வரும்னு ஆறுதலாக சொல்லி அனுப்பிடுவாங்க. இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம் பல பேருக்கு. நிறைய பேர் ஜாதகத்தை வச்சு அதிர்ஷ்டத்தை தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் நம்மளோட வாழ்க்கையில் எப்போ வரும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆசை நிச்சயமாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்க எளிய வழி தான் இந்த பதிவு. பதிவு முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குற எல்லோரும் மறக்காமல் இந்த பதிவை பற்றி கமெண்டில் மறக்காமல் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதுக்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்க முடியும். அந்த நட்சத்திரம் ஏதாவது ஒரு ராசியில தான் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி நட்சத்திரம் ராசி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அவங்க பிறந்த சமயத்தில் இருந்த கிரக அமைப்புகளின்படி ஜாதகம் கணிப்பாங்க. இதுவும் வெவ்வேறாகத்தான் இருக்கும். அப்புறம் எப்படி பொதுவாக பலன் சொல்கிறது? அதுக்கு எளிமையான வழி குருவோட பாரியாயத்தை கணக்கு போடணும். அது என்ன குரு பாரியாயம்னு கேட்குறீங்களா? எல்லோரோட ஜாதகத்திலையுமே முக்கிய பங்கு வகிக்கிற கிரகம் குரு பகவான்.
குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இந்த கணக்குப்படி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க அவங்க பிறக்கும்போது குரு பகவான் எந்த ராசியில இருந்தாரோ அதே ராசிக்கு குரு பகவான் மறுபடியும் வருவார். உதாரணமா ஒருத்தர் பிறக்கும்போது குரு பகவான் மேஷ ராசியில இருந்தார்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மேஷ ராசிக்கு வருவார். அடுத்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி இன்னொரு முறை இதே மாதிரி சுழற்சி முறை போயிட்டே இருக்கும். இப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சுற்று வர்றதையே குரு பாரியாயம்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். அதனால தான் பன்னெண்டு வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, பன்னெண்டு வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போ புரிஞ்சதா? இப்படி மாறி வர்ற குரு பாரியாயத்தோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்போது என்ன யோகா கிடைக்கும்னு இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதாவது குருவோட எந்த சுத்து என்ன பலனை தரும்னு கணிச்சு அதுபடி பலனை கொடுத்துருக்குறேன் இந்த பதிவில். அவரவரோட ஜனன ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பில் தோஷங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த பலன்கள் எல்லாமே அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. ராசிப்படியான பலன்கள் பொதுவாக சொல்லப்படும் போது அறுபது சதவீதம் எல்லோருக்குமே அது பொருந்தக்கூடியதாகவே இருக்கும். இந்த பலன்களை நட்சத்திர ரீதியாக சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக, அதாவது சுமார் எண்பது சதவீதம் பொருந்தக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ராசிப்படியான பலன்களோடு நட்சத்திர ரீதியாகவும் பலன்கள் அடுத்தடுத்த பதிவாக கண்டிப்பாக உங்களுக்கு தரப்போகிறேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தலா மூன்று நட்சத்திரங்களை ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆட்சிக்கு உட்பட்டு இருக்கும்படி ஜோதிட சாஸ்திரத்தை வகுத்திருக்காங்க. அந்த வகையில் மூன்று மூன்று நட்சத்திரம் ஒரே வரிசையில் அமையும். அப்படி அமையும் வகைப்படி நட்சத்திரங்களை மூன்று மூன்றாக பிரித்து நட்சத்திர யோக பலன்கள் தரப்போகிறேன். அதையும் மறக்காமல் பாருங்கள். உங்களுக்கு ராசி தெரியும்னா அதன் அடிப்படையில் உங்களுக்கான யோக பலன்கள் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நட்சத்திரம் தெரியும்னா உங்கள் நட்சத்திரப்படியான அதிர்ஷ்ட பலன் எந்த வரிசையில் வருதுன்னு பாருங்கள். அதில் சொல்லியிருக்கிற விஷயங்களையும் பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்களோட அனுகிரகம் இருந்தாலும் திருமகளோட பார்வை பட்டாதான் அதிர்ஷ்டம் தேடி வரும். மகாலட்சுமியோட திருப்பார்வை உங்கள் மேலே படவும் செல்வங்கள் உங்களை தேடி வரவும் ஜோதிட சாஸ்திர பரிகார ரீதியான எளிய யோசனைகள் சிலவும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்களால் முடிஞ்சதை கடைப்பிடிங்க, சரிங்களா? இதை செய்யறதோட உங்கள் குலதெய்வத்தை அல்லது இஷ்ட தெய்வத்தை தினமும் வழிபடணும். பெற்றோர் பெரியோரோட மனசு கோணாமல் நடந்துக்கணும். தெய்வங்களின் அருளும் பெற்றோர் பெரியோரின் ஆசியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கிரகங்கள் அனுகிரகம் செய்யும். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை கண்டிப்பாக தட்டும். உங்கள் வாழ்க்கையும் ஆனந்தமயமாகும் இனிமேல். இதில் கன்னி ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கிற ஆவல் அதிகமாகவே இருக்கும். அதனால் சில சமயம் ஏமாந்து போகிறது உங்களுக்கு வாடிக்கையான விஷயம். யாரையும் முன்பின் யோசிக்காம நம்புகிற குணத்தை மட்டும் மாற்றிக்கிட்டா அதிர்ஷ்டம் அதுவாகவே உங்களை தேடி வரும். கன்னி ராசியில் பிறந்த குழந்தைகளோட பெற்றோர்கள் எல்லோரும் இவர்களுக்கு பன்னிரண்டு வயது ஆகும் வரை நட்பு விஷயத்தில் நல்வழிப்படுத்துறது முக்கியம். அதே சமயம் இவங்க சுய கௌரவம் பாதிக்காதபடி அறிவுரை சொல்றது தான் நல்லது இவங்களுக்கு. இதற்கடுத்து இவர்களுக்கு பனிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரையான காலகட்டம் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடியதாக அமையும். இந்த காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும்போது நட்புக்காக அவற்றை நழுவ விட வேண்டாம். பெற்றோர் ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. வெளிநாடு வெளியூர் செல்ல வேண்டி வரலாம். எல்லாம் உங்கள் நன்மைக்குத்தான் கன்னிராசிக்காரர்களே. இதற்கடுத்து இருபத்தைந்து வயது முதல் முப்பத்தி ஆறு வயது வரையான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனையாகவே உங்களுக்கு அமையும். தன்னம்பிக்கையோடு செயல்படுறவங்களுக்கு அஷ்டலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். திருமண பந்தத்தை இந்த காலகட்டத்தில் அமைச்சுக்கிறது நல்லது கன்னிராசிக்காரர்களே. இதற்கடுத்து முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டத்தில் நாவை அடக்கிறது உடல் நலத்துக்கு மட்டுமல்லாமல் உங்கள் முன்னேற்றத்துக்கும் முக்கியம். வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை வீண் ஜம்பத்தால் விரட்டியடிக்க வேண்டாம். வீணா ரோசப்பட்டு வீராப்பா பேசி நஷ்டத்தை விலைக்கு வாங்காதீங்க. விட்டு கொடுத்தா வீடு தேடி வரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஆக கவனமாக இருக்க வேண்டும் இந்த முப்பத்தி ஏழு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரையான காலகட்டத்தில். இதற்கடுத்து நாற்பத்தி ஒன்பது வயது முதல் அறுபது வயது வரையான காலகட்டத்தில் பெருமையும் புகழும் ஏற்படும் உங்களுக்கு. கூடா நட்புகளை அருகே சேர்க்காமல் இருந்தால் கூடுதல் நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு சஞ்சலமும் சபலமும் மனசுக்குள்ளே எட்டி பார்க்காம பார்த்துக்கிறது அவசியம். இதற்கெல்லாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ராஜகோபால சுவாமி காயத்ரி மந்திரம், மீனாட்சி அம்மன் காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் ஒரு நாளைக்கு மூன்று முறை சொல்லி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் வெற்றியும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மந்திரம், அதாவது ராஜகோபால சுவாமி காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது, ஓம் தத்புருஷாய வித்மகே சந்தானபுத்திர அனுகிராயாக தீமகி தன்னோ ராஜகோபாலா பிரசோதயாத். அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே சந்தானபுத்திர அனுகிராயாக தீமகி தன்னோ ராஜகோபாலா பிரசோதயாத். இதற்கடுத்து மீனாட்சி காயத்ரி மந்திரம். மீனாட்சி காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது, ஓம் உன்னித்ரியை வித்மகே சுகந்த பிரியாயை சா தீமகி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத். அதாவது ஓம் உன்னித்ரியை வித்மகே சுகந்த பிரியாயை சா தீமகி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத். இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் கண்டிப்பாக உண்டாகும். எப்போதும் பெருமாளை மனதார வழிபட வேண்டும். ஒவ்வொரு முறை நல்லது நடக்கும் போதும் திருப்பதிக்கு போய் திருமலை வாசனை தரிசனம் செய்து வாருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிந்தா நாமாவளியை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை கோலாகலமாக இருக்கும். செல்வாக்கும் சகல வசதியும் சௌபாக்கியங்களும் நிறைவான நிம்மதியும் குடும்பத்தோட சந்தோஷமும் எப்பவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நீங்கள் அடிக்கடி, அதாவது உங்களுக்கு நல்லது நடக்கும்போது திருப்பதிக்கு போய் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் கண்டிப்பாக கடைபிடிச்சி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. செம்புலிங்கனே போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.